யார் பின்தங்கியவர்கள் என்று பார்க்கும்போது பல தலைமுறைகளாக, அனைவரும் தயவு செய்து அருள் கூர்ந்து நன்றாக கேட்டுக்கொள்ள வேண்டும், பல தலைமுறைகளாக பல நூறு ஆண்டுகளாக கல்வியே மறுக்கப்பட்ட அல்லது கல்வி கற்கலாம் என்று ஒரு அவா இல்லாத, ஒரு சந்தர்ப்பம் இல்லாத சமுதாயங்கள், அந்த சமுதாயங்கள் அனைத்திற்கும் கல்வி, தரமான கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அடுத்தபடியாக அரசு நிர்வாகத்தில் அனைத்து சமுதாயத்தினரும் பங்கு பெற வேண்டும். ஒரு முன்னேற்ற திட்டங்கள், வெல்ஃபேர் மெஷர்ஸ் வந்ததுன்னா எல்லா சமுதாய மக்களும் அந்த அரசு நிர்வாகத்தில் பங்கு இருந்தால்தான் அந்த வெல்ஃபேர் மெஷர்ஸ் அனைவருக்கும் சென்றடையும்.